சிங்க ராஜாவின் நியாயம். பசுமையான காட்டின் மலைமேல் சிங்கராஜா தன் ராஜ்யத்தை பெருமையுடன் பார்க்கிறான். அவனது கண்களில் நியாயத்தின் ஒளி, மனதில் அமைதியின் வலிமை. ஒவ்வொரு நாளும் காட்டின் எல்லா விலங்குகளும் வந்து சிங்கராஜாவிடம் தங்களது பிரச்சனைகளை சொல்வார்கள். அவன் அமைதியாக கேட்டு உண்மை எது, தவறு எது என்பதை தீர்மானிப்பான். அந்த நாள் குரங்கு கோபமாக கூச்சலிட்டது. மன்னா, முயல் என் பழங்களை திருடிச்சு. முயல் பயத்தோடு நடுங்கியது. சிங்கம் மெதுவாக கேட்டது, முயலே, இது உண்மையா? அவன் குரல் மென்மையாக இருந்தாலும் அதில் ஒரு அரச குரல் இருந்தது. முயல் தாழ்மையுடன் சொன்னது, மன்னா, நான் எதையும் திருடவில்லை. பழங்கள் தானாகவே விழுந்தன. அது கேட்ட சிங்கம் சிந்தனையில் ஆழ்ந்தான். நான் பார்த்து தீர்ப்பேன் என்று சிங்கம் சொன்னது. அவன் எல்லா விலங்குகளையும் அழைத்து மரத்தடிக்குச் சென்றான். மெதுவாக காற்று வீசியது. பழங்கள் தானாகவே விழுந்தன. குரங்கு தலையை தாழ்த்தி வெட்கப்பட்டது. சிங்கம் மென்மையாக சொன்னது, நியாயம் சொல்லும் முன் உண்மை தெரிஞ்சிருக்கணும். அடுத்த முறை யாரையும் குற்றம் சொல்வதற்கு முன் யோசிச்சு செய்யி. அப்போ மான் வந்து சொல்லுது, மன்னா, கரடி என் குளத்தில் மீன் பறிக்கிறான். சிங்கம் அமைதியாக அவனை நோக்கி பார்த்தது. அது உன் குளமா இல்ல காட்டுக்குளமா என்று சிங்கம் கேட்டது. மான் அமைதியாக நின்றது. இந்த குளம் காட்டின் செல்வம், எல்லோரும் பயன்படுத்தலாம். ஆனா ஒருவரும் மற்றவருக்கு தீங்கு செய்யக்கூடாது. கரடி தாழ்மையுடன் தலையசைத்து, மன்னா, இனிமேல் யாருக்கும் துன்பம் தரமாட்டேன் என்றது. சிங்கம் சிரித்தது. அதுதான் உண்மையான மனம். சிங்கராஜா கூறினான், நியாயம் சொல்லும்போது கோபம் வேண்டாம், அறிவு வேண்டும். அறிவே ஒரு அரசனின் உண்மையான வலிமை. விலங்குகள் எல்லாம் மகிழ்ச்சியுடன் குரல் கொடுத்தன. நம் ராஜா நியாயம் சொல்லும் சிறந்த அரசன். முழு காடும் சந்தோஷத்தில் ஒலித்தது. மலைமேல் சிங்கராஜா பெருமையுடன் நின்று சூரியன் பின்னால் மறைகிறது. அவன் முகத்தில் அமைதி, அவனது கண்களில் ஒளி. அது ஒரு அரசனின் உண்மையான வெற்றி, நியாயத்தின் வெற்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.